எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம், பொன்னி மருத்துவமனை.
எங்க அப்பா பெரியவனுக்கு அப்படியே எங்கள் அப்பா பேர் என்ன சரியா தெரிஞ்சுக்கோ.
நட்டம் பயின்ற வல்லானுக்கு பல்லாண்டு. உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து
நீயாய் ஒளியாய் கருவாய் தீயாய் உருவாய் வருவாய் அருள்வாய்
வாழ்க, அருள்வான் வாழ்க, நெற்பை குருவே வாழ்க, வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம்.
நல்லா இருக்கு.
இவனன்றாம் இல்லக விளக்கது கிடப்பது சொல்லக விளக்கது உள்ளது வல்லக விளக்கது வளரஞான்பது கண்டக விளக்கது நமச்சிவாயவே. ஆனந்தானுகந்த முள் இதானை ஆதினெஞ்சில் தொடர்படுத்த கொள்வான் எம்மானை வெளியிழந்த பிரான் நாள் அணியானூரான் வரட்டான் கற்பனை கடந்தருள் பொதியே கருணையும் மாயன் கோலமே அரகரத்தின் பிறவியாகமாகிய திருச்சிற்றம்பலத்து பொற்பதன் நடத்துகின்ற பூங்குழல் போற்றி போற்றியாம். சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய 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 சிவாய நம ஓம். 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 ஓம் நம சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். கீழே இருக்கு, கீழே இருக்கு அப்படியே. கை கீழே இருக்குங்க, ஓடி கீழே இருக்குங்க, கீழே இருக்கு.
நம ஓம். ஓம் நம சிவாய
சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். பூவா இருக்குங்க, பூ பூ பூவா இருக்குங்க, வாங்க. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
அப்பா நீ கலந்தாய் ஒரு ஞான பழத்தாலே, ஒரு ஞான பழத்தாலே முழு ஞானம் நீ பெற்றாய், முழு ஞானம் நீ பெற்றாய். பெரும்பானை வயிறெடுத்து, பெரும்பானை வயிறெடுத்து நிறைவோடு வடி அளந்தாய். மானிடர் படும் இன்னல் எல்லாம், மானிடர் படும் இன்னல் எல்லாம் ஒன்னாக மாறிடவே, ஒன்னாக மாறிடவே மனம் கனிந்து வந்தவனே, மனம் கனிந்து வந்தவனே, தேனா இருப்பவனே.
அண்ணாமலையாருக்கு, அருணாச்சலேஸ்வரருக்கு, மகிமாலீஸ்வரருக்கு, மரகதாம்பிகைக்கு, முத்துக்குமாரசுவாமிக்கு, முத்துக்குமாரசுவாமிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, பார்வதி மைந்தனுக்கு, பார்வதி மைந்தனுக்கு, ஐந்து கரத்தோனுக்கு, ஆனை முகத்தோனுக்கு, வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ரோகரா. முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, முத்து குமரனுக்கு, வள்ளி தெய்வானைக்கு, அம்மை அப்பனுக்கு, அண்ணாமலையாருக்கு, அருணாச்சலேஸ்வரருக்கு,
நல்லா இருக்கீங்களா?
குமாரசுவாமிக்கு,
தந்தருள்வாயே வேல் கொண்டு வேல பண்டொறிவோனே, வீரங்கொள் சூரர்க்கும் துளாகால நாளந்த வேதத்தின் பொருளோனே, நான் என்றும் மார்தட்டும் பெருமாளே. மூவீரு முகங்கள் போற்றே, முகம்போலி கருணை போற்றே, ஏவரும் தூதிக்க நின்ற ஈராறு தோல் போற்றே, காஞ்சி மாவடி வைகும் செய்யும் செவ்வேல் மலரடி போற்றே, அன்னாள் சேவலும் மயிலும் போற்றே, திருக்கைவேல் போற்றி போற்றே. மங்களத்து நாயகனே மன்னாலும் முதலறைவா, பொங்குதன வயிற்றோனே பொற்புடைய ரத்தினனே, சங்கரனா தரமதிலாய் சங்கடத்தை சங்கரிக்கும் எங்கள் குலகுடி விளக்கே எழில்மணியே கணபதியே. பௌர்ணமி கிரிவலமானது விநாயகர் பெருமான் நல்ல முறை சந்தோஷமா பூ கொடுத்தார். யார் பார்த்தீங்களே எங்களுக்கு காட்சி கொடுத்தார், அருமையா பூ கொடுத்தாரு. மக்கள் வந்திருக்கிற மக்கள் எல்லோருக்கும் பேராற்றல் பெருங்கருணை பரிபூர்ணம் துணை நின்று அவங்களுடைய வேண்டுதல் எல்லாம் நல்லபடியாக நிறைவேற்றி கொடுக்கும்படி பூக்க வேண்டும். செல்வமிக ஓங்கும் அண்ணாமலை வளர் தேவதேவே உண்ணாமலை உடனே அண்ணாமலை அருணாச்சலேஸ்வர பெருமானுக்கே, மரகதாமி மகிமாலீஸ்வர பெருமானுக்கே, மகிவாலீஸ்வர பெருமானுக்கே.
வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, முத்து குமரனுக்கு, முத்து குமரனுக்கு, மலையாளுக்கு, அருணாச்சலேஸ்வரருக்கு அரகரா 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 அரகரா.
என் அப்பன் அல்லவா, என் தாயும் அல்லவா, என் அப்பன் அல்லவா, என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா, பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா, பொன்னம்பலத்தவா. ஆடினார் ஆடினார் ஆனந்த கூத்தாடினார்.
பசியாற்றினார் போ யானும் அதுபோலே எண்ணி உரை தேடும் முறைகளை கேட்டு என்னை ஆதரித்து ரட்சிப்பாய் நீயும் இறைவனே பழனியாண்டவனே. காவலர்கள் முன் நூற்றெட்டு பாட்டு பக்தியாயானும் பகர்ந்திட மாயவர்கள் எந்தனை இகழ்ந்து குற்றம் சாட்டாமல் மன்னித்து காவலாய் படித்து கனப்படுத்திடவும் அன்புடன் அருளையே கூட்டி தீர்த்து பாதுகாத்திடுவாய் பரமனே பழனியாண்டவனே. சந்தானம் நெல்லி மாபலா தென்னை சரியான மாதுளை கொய்யா தான மல்லிகை முல்லை விசித்திரம் நந்தியாவட்டம் மல்லிகையும் அடுக்கு மல்லிகையும் அன்புடன் அருளையே கூட்டி அந்த வானங்கள் சூழ்ந்துமே இலங்கும் நகரம் வாழ் பழனியாண்டவனே. அரகரா அரகரா.
ஆடாதாரை ஆட வைத்து தானும் ஆடும் பெருமான். பாடாதாரை பாட வைத்து பாட்டு செய்யும் பெருமான். ஆடாதாரை ஆட வைத்து தானும் ஆடும் பெருமான்.
பாடாதாரை பாட வைத்து பாட்டிசைக்கும் பெருமான். தேடாதாரை தேட வைத்து தெரிய வைக்கும் பெருமான். தேடாதாரை தேட வைத்து தெரிய வைக்கும் பெருமான்.
தெரிய வைக்கும் பெருமான்.
கூடாதாரை கூட வைத்து கூத்தாட்டும் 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 பெருமான்.
பாடாதாரை பாட வைத்து பாட்டிசைக்கும் பெருமான்.
பாடாதாரை பாட வைத்து பாட வைக்கும் பெருமான்.
ஆடாதாரை ஆட வைத்து ஆட்டி வைக்கும் பெருமான்.
ஆடாதாரை ஆட வைத்து ஆட்டி வைக்கும் பெருமான்.
ஆடினார் ஆடினார் ஆனந்த கூத்தாடினார்.
ஆடினார் ஆடினார் ஆனந்த கூத்தாடினார்.
ஆடினார் ஆடினார் அற்புத கூத்தாடினார்.
ஆடினார் ஆடினார் அற்புத கூத்தாடினார்.
ஆடினார் ஆடினார் ஆனந்த கூத்தாடினார்.
ஆடினார் ஆடினார் ஆனந்த கூத்தாடினார்.
ஆடினார் ஆடினார் அற்புத கூத்தாடினார்.
ஆடினார் ஆடினார் அற்புத கூத்தாடினார்.
ஆனந்த கூத்தாடினார் அற்புத கூத்தாடினார்.
ஆனந்த கூத்தாடினார். ஆனந்த கூத்தாடினார் அற்புத கூத்தாடினார்.
ஆனந்த கூத்தாடினார் அற்புத கூத்தாடினார்.
ஆனந்த கூத்தாடினார் அற்புத கூத்தாடினார்.
ஆனைமுகனும் ஆடினார் அறுமுகனும் ஆடினார்.
ஆறுமுகனும் ஆடினார் அறுமுகனும் ஆடினார்.
ஆனைமுகனும் ஆடினார் அறுமுகனும் ஆடினார்.
ஆறுமுகனும் ஆடினார் அறுமுகனும் ஆடினார்.
அறுமுகனும் ஆடினார் ஐயப்பனும் ஆடினார்.
அறுமுகனும் ஆடினார் ஐயப்பனும் ஆடினார்.
அறுமுகனும் ஆடினார் ஐயப்பனும் ஆடினார்.
அறுமுகனும் ஆடினார் ஐயப்பனும் ஆடினார்.
மகிமாரிகள் ஆடினார் முத்துக்குமரனும் ஆடினார்.
மகிமாலீஸ்வரர் ஆடினார் முத்துக்குமரனும் ஆடினார்.
நெல்லையிலும் ஆடினார் தில்லையிலும் ஆடினார்.
நெல்லையிலும் ஆடினார் தில்லையிலும் ஆடினார்.
நெல்லையிலும் ஆடினார் தில்லையிலும் ஆடினார்.
நெல்லையிலும் ஆடினார் தில்லையிலும் ஆடினார்.
தில்லையிலும் ஆடினார் நெல்லையிலும் ஆடினார்.
தில்லையிலும் ஆடினார் நெல்லையிலும் ஆடினார்.
ஆடினார் ஆடினார் ஆனந்த கூத்தாடினார்.
ஆடினார் ஆடினார் ஆனந்த கூத்தாடினார்.
ஆடினார் ஆடினார் அற்புத கூத்தாடினார்.
ஆடினார் ஆடினார் அற்புத கூத்தாடினார்.
ஆனந்த கூத்தாடினார்
ஆனந்த கூத்தாடினார். ஆனந்த கூத்தாடினார் அற்புத கூத்தாடினார்.
அற்புத கூத்தாடினார் ஆனந்த கூத்தாடினார்.
அற்புத கூத்தாடினார் ஆனந்த கூத்தாடினார்.
வெள்ளியம்பலம் வெள்ளியம்பலம் தில்லையம்பலமே.
வெள்ளியம்பலம் வெள்ளியம்பலம் தில்லையம்பலமே.
வெள்ளியம்பலம் வெள்ளியம்பலம் தில்லையம்பலமே.
வெள்ளியம்பலம் வெள்ளியம்பலம் தில்லையம்பலமே.
மகிமாலீஸ்வரருக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு,
ஆஹா ஆஹா அல்லவே சபா. ஆனை முகவாய் உம்மை, ஆனை முகவாய் உம்மை அனுதினம் நம்பினேன். ஐங்கரன் ஐங்கரன் ஓடியே வருக. ஆறுமுக சாமியின் ஆறுமுக சாமியின் பெயரினில் கதை பாட அன்புடனே வருக. பரமனும் பார்வதியும் பரமனும் பார்வதியும் ரிஷப வாகனமேறி பண்புடன் வருக. சேச இனத்தில் சேச இனத்தில் ரங்கரும் அலமேலும் மங்கையும் சீக்கிரம் வருக. சதுர்மறை பிரம்மனும் சதுர்மறை பிரம்மனும் அன்ன வாகனமேறி சரஸ்வதியுடன் வருக. புஷ்ப சிவகையின் புஷ்ப சிவகையின் மீதினிலே மீதினிலே அம்பிலோர் அம்பிலோர் மாரி அம்மையும் வருக. அக்கினி பானத்தை முப்பத்தி எண்ணாயிரம் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகர்களும் தேவர்களும் நடன பெண்ணுடன் வருக. ஆனை வாகனம் ஏறி ஆனை வாகனம் ஏறி ஐயனார் முனிவரும் ஐயனார் முனிவரும் ஆடியே இங்கு வருக. எருமையின் மீதினிலே எருமையின் மீதினிலே யமதர்ம ராஜனும் யமதர்ம ராஜனும் எங்கள் முன்னே வருக. இத்தனை பேர் இத்தனை பேர் வந்திருக்கையில் வந்திருக்கையில் ஏன் இன்னும் ஏன் இன்னும் மகிமாலீஸ்வரர் மகிமாலீஸ்வரர் வரவில்லை? எங்கேயோ ஞாபகம் எங்கேயோ ஞாபகம், எவ்விடத்தில் சிந்தனையோ எவ்விடத்தில் சிந்தனையோ எங்கள் மேல் எங்கள் மேல் மனஸ்தாபம் தான். நாலைந்து வருடமாய் நாலைந்து வருடமாய் நித்திரை இல்லையே நித்திரை இல்லையே அந்த ஈஸ்வரனை காண வேண்டும். அன்னம் புசிக்கவில்லை அன்னம் புசிக்கவில்லை தண்ணீர் குடிக்கவில்லை நச்சுகமும் பெறவில்லை. சங்கு நாதங்களும் சங்கு நாதங்களும் எங்கேயோ கேட்குது எங்கேயோ கேட்குது. அந்த சண்முகம் வருவதாக. காலினில் வெண்டயம் காலினில் வெண்டயம் கடகமணி தண்டையம் கடகமணி தண்டையம் சாவி புரிந்த சாவி புரிந்த சடையுடன் அடிபடுது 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 ஆறு முகம் வருவதாக இடிபடுது இடிபடுது. யமலோகம் யமலோகம் கிடுகிடுங்க. கட்டம்பனொரு காவடி கட்டம்பனொரு காவடி இடும்பனொரு காவடி காணாத லட்சம் கோடி. மயில் மீது ஏறியே வள்ளி தெய்வானையுடன் வரும் வரும் முத்துக்குமார சுவாமியுடன் உடன் அமர்ந்து உடன் அமர்ந்து மரகதாம்பி அம்மை உடன் அமர்ந்த உடன் அமர்ந்த மகிமாலீஸ்வரர் ஆண்டவர்.
சொல்லுங்க பேர். வெங்கடேஸ்வரன் பூர நட்சத்திரம் பெருடியாகும். மகேஸ்வரி மக நட்சத்திரம் பெருடியாகும். ஹரிஹரன் நட்சத்திரம் பெருடியாகும். ஹரி ஹரிப்பிரியா அஸ்வினி நட்சத்திரம் பெருடியாகும். அம்சவல்லி கௌரி எனும் பெருடியாகும். ஓம் முருகா ஜோதிட நிலையம் என் தொழிற்ஸ்தாபனம் சிறந்து விளங்கவும்.